அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்னன்னா, டான்ஜெட்கோல வந்து நிறைய அப்டேட்டுகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து டிஜிட்டல் முறையில் ஆன்லைனில் தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி நான் வந்து வீடியோ இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து அவங்களுடைய மின் இணைப்பில் மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் சரியான மொபைல் நம்பரை இணைச்சிடுங்க. இனி அதில் தான் எல்லா தகவல்களும் வந்துடும், குறு செய்தியாக உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இன்னும் அதை இணைக்காமல் இருக்காங்க. அதெல்லாம் வந்து சரியான எண்ணை வந்து இணைச்சிங்க. ஏன்னா இனி வருங்காலங்களில் வந்து கணக்கீட்டாளர் வந்து உங்கள் வீட்டில் வந்து ரீடிங் எடுப்பாங்க அப்படிங்கிற இதுவெல்லாம் இல்லை. வருமானத்தை சந்தேகம்தான். ஏன்னா வந்து முதல்ல வந்து வீல் மீட்டர் இருந்து அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் மீட்டர் கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஸ்டாட்டிக் மீட்டர் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஸ்மார்ட் மீட்டர்னு சொல்கிறாங்க. ஸ்மார்ட் மீட்டர்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீடிங் எடுத்துக்கும், உங்களுக்கு குறுஞ்செய்தியாக வந்துடும், நீங்கள் வந்து அதை பணம் கட்டிடணும். அதனோட ஒரு படியாக வந்து தான் இப்போது இந்த குறுஞ்செய்தியில் மாற்றம். சரி, என்ன மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரி, அந்த குறுஞ்செய்தியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லை வெறும் அமௌண்ட்டு, கடைசி தேதி என்ன, அது எவ்வளோ ரூபா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி தேதி என்ன, அப்புறம் ஆன்லைனில் கட்டணும், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்திருக்கும். இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துக்கிற வந்து அப்டேட்டில் யூனிட் எவ்வளவு அப்படிங்கிற நிறைய பேர் வந்து கம் எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக இந்த வீடியோ. ரூபா வந்திருக்கும், யூனிட்ஸும் வந்திருக்கும். இதில் எதுன்னு கம்ஃபியூ கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. இது ரூபாய் அப்படி ருபீஸ் எவ்வளவுங்கிறதும் யூனிட்ஸ் எவ்வளோன்றதும் புதுசாக வந்ததுனால கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ ருபீஸுன்னு போட்டு நானூற்றி ஆறு ரூபா வந்திருக்கு. இதில் வந்து ஐநூற்றி அறுபத்தொம்போது யூனிட்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ யூனிட்ஸும் கொடுத்துருக்காங்க ரூபாய். இப்போ நமக்கு எவ்வளவு மின் கட்டண அட்டை தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த குறுஞ்செய்தியிலே உங்களுக்கு வந்து யூனிட்ஸ் எவ்வளோன்னு வந்துடும். இனி வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடிங்கும் இதிலே வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கொடுக்கலாம். அவங்க வந்து ரீடிங்கும் சேர்த்து இதில் கொடுக்கலாம். ரீடிங்கு, யூனிட்ஸு, அமௌண்ட்டு, கடைசி தேதி எவ்வளவு அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
இந்த பயனுள்ள தகவல் வந்து மற்ற நண்பர்களுக்கு பகிருங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம இருந்த இடத்துலயே உங்களுக்கு குறுஞ்செய்தியாக வந்துடுச்சுன்னா ரீடிங் எடுத்துட்டாங்க, எவ்வளோ யூனிட்ஸ் போயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை நம்ம மெசேஜாக வந்து பார்த்துக்கலாம். அடுத்து இன்னும் பயனுள்ள தகவல்கள் வந்து நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.